நம்ம குடியாத்தத்தில இப்படி ஒரு திருமண மண்டபம் அது எங்கப்பா இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. வாங்க இந்த வீடியோல விரிவா பார்ப்போம். இந்த திருமண மண்டபம் குடியாத்தம் டு சித்தூர் செல்லும் சாலையில சித்தூர் கேட் பகுதிக்கு மிக அருகாமையில் இருக்கும் வரதராஜன் நகரில் அமைந்திருக்கும் கண்ணம்மாள் வரதராஜ கவுண்டர் திருமண மண்டபம் தாங்க.
திருமதி
இந்த மண்டபத்தை கடந்து உள்ளே செல்லும் போது பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. அந்த அளவுக்கு மண்டபத்தோட என்ட்ரன்ஸை டிசைன் பண்ணிருக்காங்க.
அங்க
என்ட்ரன்ஸே இவ்வளவு சூப்பரா இருந்தா உள்ள marriagehall எப்படி இருக்குதுன்னு நீங்க வீடியோல பாருங்க. பார்க்கவே மிக பிரம்மாண்டமாக இந்த மண்டபத்தோட marriagehall உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அதிக அளவுல பார்வையாளர்கள் அமர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கும் வகையில உருவாக்கி இருக்காங்க. இந்த மண்டபத்தோட ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா நல்ல விசாலமான மண்டபமாகவும் நல்ல காற்றோட்டம் நிறைந்த மண்டபமாகவும் இருக்கிறது. இந்த திருமண மண்டபத்தில் உங்கள் வீட்டில் நடக்கும் எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்ற ஒரு திருமண மண்டபமாகவும் இது அமைந்திருக்கிறது. இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போறது டைனிங் ஹால் தான். மண்டபத்தோட marriagehall எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருந்ததுன்னு நம்ம முன்னாடியே வீடியோல பார்த்துட்டோம். இப்போ டைனிங் ஹால் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்குன்னு இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மண்டபத்தோட டைனிங் ஹால்ல அதிக அளவுல நபர்கள் அமர்ந்து சாப்பிடும் வகையில இந்த டைனிங் ஹால உருவாக்கி இருக்காங்க. டைனிங் ஹால பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததா சமையலறை எப்படி இருக்குன்னு பார்த்துலாமா? அதுவும் இந்த மண்டபத்துல விசாலமான தூய்மையான சமையலறையை நீங்க பார்க்கலாம். இன்னொரு சந்தோஷமான செய்தியும் இருக்குங்க. இந்த மண்டபத்தை புக் செய்ய வருபவர்களுக்கு டபுள் பெட் அட்டாச் பாத்ரூம் கொண்ட 6 தங்கும் ரூம் முற்றிலும் இலவசங்க. அப்புறம் என்னங்க, இவ்வளவு வசதிகள் நிறைந்த இந்த திருமண மண்டபத்துல உங்க வீட்டு சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வீடியோல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். டாடா, பை.